திருச்சியிலிருந்து பழங்காலத்தில் செய்யப்பட்ட ஆறரை கோடி மதிப்பிலான கலைநயமிக்க யானை தந்தத்தினால் ஆன நான்கு யானை பொம்மைகளை விற்பனை செய்ய விழுப்புரத்திற்கு வந்த பனிரெண்டு பேரை வனத்துறை போலீசார் கைது செய்து யானை பொம்மைகளை பறிமுதல் செய்தனர். திருச்சியிலிருந்து ஒரு கும்பல் பழங்காலத்து யானை தந்தத்தால் செய்யப்பட்ட கலைநயமிக்க நான்கு யானை பொம்மைகளை விற்பனை செய்ய உள்ளதாக சென்னை வனத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த தகவலின் பேரில் விழுப்புரம் மாவட்ட வன அலுவலர் சுமேஷ் சோமன் தலைமையில் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தனியார் விடுதியில் சோதனை செய்தனர். அப்போது ஒட்டன்சத்திரத்தைச் சார்ந்த ஈஸ்வரி, கருப்பசாமி, முகமது ஜியாதீன், ஜஸ்டின், கார்த்திகேயன் ஆகியோர் விற்பனைக்காக கொண்டு வந்ததும் ஆறரை கிலோ எடை யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட நான்கு யானை பொம்மைகள் பாலமுருகன், பிரபாகரன், சுப்பிரமணி, பைசர், பார்த்தசாரதி, ராஜா, ராஜகுமார் ஆகியோர் வாங்க வந்தது தெரியவந்தது. இதையடுத்து யானை தந்தத்தாலான பொம்மைகளை விற்பனை செய்ய வந்தவர்களை வாங்க வந்தவர்கள் என பனிரெண்டு பேரையும் வனத்துறை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஆறரை கோடி மதிப்பிலான யானை தந்தத்தினால் ஆன யானை பொம்மைகளை பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த கடத்தலில் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கிறது என வனத்துறை அதிகாரிகள் விசாரணை செய்து வருகின்றனர்.